தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பீம் படத்தை விட மிக கொடூரமான ஒரு விஷயம் தமிழகத்தில் நடந்திருக்குங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடந்திருக்க இந்த மோசமான ஒரு சம்பவத்திற்கு அண்ணன் சீமான் அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அது என்ன நிகழ்வு நடந்திருக்கு, அண்ணன் சீமான் அவர்கள் என்ன கூறியிருக்காருங்கிறத நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயத்தை பதிவு செய்திடுறேன். அது என்னன்னா, இப்படி ஒரு கேவலமான ஒரு ஆட்சியை தான் திமுக அரசு நடத்திக்கிட்டு இருக்கு. அதனால் குறவர் மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கே போயிட்டு டீ குடித்தேன் காஃபி குடித்தேங்கிறதெல்லாம் தேவையில்லை. அவர்களுக்கு என்ன பிரச்சனையோ அதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்களா அப்படிங்கிறது தான் இங்கே மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. இப்போ நடந்திருக்க அந்த கோரமான சம்பவத்தை நான் பதிவு பண்ணுறேன். அதற்கு பிறகு அவர்கள் என்ன கிழிக்கிறாங்கிறதையும் நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் சீமான் அவர்கள் அவருடைய அறிக்கையில் என்ன கூறியிருக்கார் அப்படின்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் புளியான்பட்டி கிராமத்தில் வசிக்கும் ஐந்து பெண்கள் உட்பட ஒரே கிராமத்தை சார்ந்த ஒன்பது தொல் தமிழர் குறவர் குடி மக்களை ஆந்திர மாநில காவல்துறை கைது செய்திருக்கு. கைது செய்து சிறையில் அடைத்து கடும் சித்திரவதையை கொடுத்திருக்காங்க. குறிப்பிட்டு பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கொடுமையான செயல். அது வன்மையான கண்டனத்திற்குரியது. தமிழ்நாடு அரசிற்கே தெரியாமல், தமிழக காவல்துறைக்கும் தெரியாமல் ஆந்திர காவல்துறை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே அத்துமீறி நுழைந்து தமிழர்களை சட்டவிரோதமாக கடத்தி சென்றிருப்பதுங்கிறது ஒரு அப்பட்டமான மாநில உரிமை பறிப்பாகும். தன் சொந்த மண்ணில் இருக்க மக்களையே காக்க முடியாத ஒரு திறனற்ற திமுக அரசு தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டுள்ள ஒரு மிகப்பெரிய தலகுனிவுன்னு சொல்லியிருக்காரு. கடந்த ஜூன் பதினொன்றாம் தேதி இரவு ஆந்திர மாநிலத்தில் சித்தூர் காவல்துறையினர் ஒன்பது பேரையும் வந்து ஒரு வார காலமாக கடத்தி கொண்டு போய் வச்சு சட்டத்திற்கு புறம்பாக ஒரு மறைவிடத்தில் அடித்து துன்புறுத்தியிருக்காங்க. இரண்டு பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்து பிறப்புறுப்புகளில் மிளகா பொடி தூவியும் இரும்பு கம்பியில் கொடூரமாக குத்தியும் சித்திரவதை செய்திருக்காங்க. இந்த செய்தி கடும் ஆத்திரத்தையும் பெரும் கோபத்தையும் ஏற்படுகிறது. உலகில் எந்த பெண்களுக்கும் ஏற்படக்கூடாத கொடூரங்களை ஆந்திர காவல்துறையினர் தமிழ் பெண்களுக்கு செய்துள்ளது சிறிதும் இரக்கமற்ற ஒரு கொடும் செயலாகும். நாகரிக சமூகத்தில் வாழும் மனச்சான்றுள்ள எவருமே இத்தகைய இழி செயலில் ஈடுபட மாட்டார்கள். மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு கொலையாளி கூட செய்ய துணியாத ஒரு காட்டு மிராண்டித்தனமான கொடுமையை விசாரணை என்ற பெயரில் காவல்துறையினர் காலங்காலமாக பழங்குடி மக்களுக்கு எதிராக செய்து வருவது ஒரு அரச பயங்கரவாதம். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தற்போது வரை திருட்டு குற்றங்கள் எங்கு நடந்தாலும் காவல்துறையினர் தாய் தமிழ் குறவர்குடி மக்கள் மீது மட்டும் வீண் பழி சுமத்தி கைது செய்வது, செய்யாத குற்றத்தை ஒப்புக்கொள்ள சொல்லி மிரட்டி துன்புறுத்துவது, அவர்களை குற்றப்பரம்பரை போல சித்தரிப்பதுங்கிறது ஒரு தொடர்கதையாகிவிட்டது. தங்கள் மீது தொடுக்கப்படும் அக்கொடுமைகளுக்கு எதிராக தொல் தமிழ் குறவர்குடி மக்கள் தொடர்ச்சியாக போராடியும் இன்று வரை அவை நின்ற பாடில்லை. அதன் ஒரு பகுதியாகவே ஆந்திர மாநில சித்தூர் காவல்துறை சந்தேகத்தின் பேரில் புளியான்பட்டி குற குடியை சேர்ந்த ஐயப்பன், அருணா, கண்ணம்மாள், ஸ்ரீதர் ஆகியோரை நள்ளிரவில் அடித்து வண்டியில் இழுத்துச் சென்றிருக்கிறார்கள். இது குறித்து ஐயப்பனின் சகோதரி சத்யா தமிழ்நாடு காவல்துறையிடம் புகார் அளித்ததை அறிந்து கோபமுற்ற சித்தூர் காவல்துறையினர் மீண்டும் இரவோடு இரவாக தமிழ்நாட்டிற்குள் புகுந்து ஐயப்பனின் சகோதரி சத்யா மற்றும் அவரது கணவர் ரமேஷ், மருமகள் பூபதி ஆகியோரையும் கடத்தி சென்று களப்பட்டு காவல்துறை நிலையத்தில் ஐந்து நாட்களாக வைத்து கொடும் சித்திரவாதிகளையும் பெண்களை பாலியல் வன்கொடுமைகளுக்கும் ஆளாக்கியிருக்கார்கள். ஆந்திர காவல்துறையினர் செய்த இத்தகைய அத்துமீறல்கள் குறித்து பல தரப்பிலிருந்து புகார்களும் கண்டனங்களும் எழுந்தது தவிர வேறொன்றையும் கா கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் தலையிட்டு கடத்தி சென்ற ஏழு பேர்களில் மூன்று பெண்கள் மற்றும் சிறுவன் ரமேஷ் ஆகிய நால்வரை மட்டும் கிருஷ்ணகிரி மாத்தூர் காவல் நிலையத்தில் சித்தூர் காவல்துறையினர் ஒப்படைத்திருக்காங்க. மேலும் மூவர் நிலை என்ன ஆனது, அவர்கள் உயிருடன் இருக்கிறார்களா இல்லையா என்பது கூட இன்று வரை தெரியவில்லை. பாதிக்கப்பட்ட அருணா, சந்தியா, கண்ணம்மாள், ரேணுகா ஆகியோர் சித்தூர் காவல் நிலைய காவலருக்குள் தங்களுக்கு நடந்த அந்த கொடுமைகளை வந்து ஊடகத்தில் தெரிவித்த பின்பேதான் ஆந்திர காவல்துறை செய்த கொடுமைகளை வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கிருஷ்ணகிரி மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இத்தகைய கொடுமைகள் நிகழ்ந்த பிறகும் திமுக அரசு இவ்விவகாரத்தில் தொடர்ந்து அமைதி காத்து வருவதுங்கிறது வெட்கக்கேடானது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆந்திர காவல்துறையினால் இருபது தமிழர்கள் பச்சை படுகொலை செய்ய போது அன்றைய அதிமுக அரசு கைகட்டி வேடிக்கை பார்த்து ஆந்திர அரசின் இனப்படுகொலைக்கு துணை நின்று துரோகமிழைத்து, அதே போன்று தற்போது தமிழ் பழங்குடியினருக்கு ஆந்திர காவல்துறை எடுத்துள்ள இந்த கொடுமைகளை கண்டிக்காமல் திமுக அரசு அமைதி காப்பது தமிழர்களுக்கு செய்கின்ற வரலாற்று பெரும் துரோகமாகும். ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக ஆந்திர அரசிற்கு தனது வன்மையான கண்டனத்தை தெரிவிப்பதுடன் மனித தன்மையற்ற இக்கொடூர செயல்களில் ஈடுபட்ட காவல்துறையினர் மீது கொலை முயற்சி மற்றும் வன்கொடுமை மற்றும் போக்சோ சட்டப்பிரிவுகளின் கீழ் பதிந்து வ உடனடியாக அவர்களை கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமன்றி ஆந்திர காவல்துறையினால் கடத்தப்பட்ட ஐயப்பன் உள்ளிட்ட மீதமுள்ள மூவரையும் விரைந்து மீட்கவும் அவர்கள் மீது பொய்யாக புனையப்பட்ட வழக்குகளை ரத்து செய்யவும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், எல்லாவற்றிற்கும் மேலாக இனிவரும் காலத்தில் இது போன்ற மனித பேரவலங்கள் பழங்குடி தமிழர்களுக்கு நடைபெறா வண்ணம் காத்திட தமிழ்நாடு அரசு உரிய வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்கி நடைமுறைப்படுத்திட வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த கொடும் போக்குக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத மறக்காம பின்னோட்டத்தில் பதிவிட்டுருங்க.